வணக்கம். நாங்கள் அண்மை நாட்களாக வடக்க மையப்படுத்தின செய்திகளோட மட்டும் சுத்தி கொண்டிருக்கிறோம். ஆனால் தெற்கிலேயும் பல சுவாரஸ்யமான செய்திகள், சம்பவங்கள் எல்லாம் நடந்து கொண்டுதான் இருக்கு. எனவே இந்த வீடியோல கடந்த வாரம் தெற்கில் நடந்த சில செய்திகளையும் அதற்கு பின்னால் நடந்த சில சம்பவங்களையும் தொகுத்து தர போறேன். கண்டி தலதா மாளிகையை மையப்படுத்தி தலதா வந்தனாவ என்ற ஒரு நிகழ்வு நடைபெற்று வருது. கண்டி தலதா மாளிகையில வைக்கப்பட்டிருக்கிற புத்தரின் பல், அதாவது புனித தந்ததாதுவ பொதுமக்கள் பார்வையிடுறதுக்காக 16 வருடங்களுக்கு பின்னர் அனுமதி அளிச்சிருக்கிறார் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க. கடந்த 8 நாட்கள்ல மட்டுமே புனித தந்ததாதுவை பார்த்து வழிபடுறதுக்காக கண்டி மாநகர்ல, அதாவது தலதா மாளிகையில 10 லட்சம் மக்கள் கூடியிருக்கணும். நாடு முழுவதும் இருந்து அந்த மக்கள் அங்கே வழிபாட்டுக்காக போயிருக்கணும். இதனால பல நெருக்குவாரங்கள் கூட ஏற்பட்டிருக்கு. அது பற்றிய செய்திகள் அன்றாடம் வெளியாகி கொண்டுதான் இருந்தன. இன்றைக்கு 9வது நாள். இன்றோட கண்டி தலதா மாளிகையில இருக்கிற புத்தரின் புனிததாதுவ பொதுமக்கள் தரிசிக்கும் நாள் நிறைவுக்கு வருது. இதுவரைக்குமான இந்த நெருக்குவாரம் மிக்க வழிபாட்டு நிகழ்வுகளின் போது 6 பேர் உயிரிழந்திருக்கணும். நெருக்கடிகளில் சிக்கித்தான் இந்த உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கு. அவர்களுக்கு மாரடைப்பு மற்றும் உயர் குருதி அமுக்கம் ஏற்பட்டு உயிரிழந்திருக்கின்றனர் என்று கண்டி தேசிய மருத்துவமனை அறிவிச்சிருக்கு. இதே நேரத்தில் 300க்கும் மேற்பட்டவர்கள் மருத்துவமனையில் தங்கி சிகிச்சை பெற்றும் வருகின்றனர். இந்த தலதா மாளிகை தரிசிப்புக்காக அரசாங்கம் உரிய முறையான ஏற்பாடுகளை செய்யவில்லை என்ற விமர்சனங்களும் குற்றச்சாட்டுகளும் முன்வைக்கப்பட்டு வருது. இப்படி 16 வருடங்களுக்கு பிறகு புத்தருடைய புனித தந்ததாதுவை பார்க்கறதுக்கு என்று சொன்னால் பெரிய அளவில் சிங்கள மக்கள் கூடுவார்கள். எனவே அதற்குரிய ஒழுங்குமுறைகளை அரசாங்கம் செய்திருக்க வேணும். கண்டி மாநகர சபையோடு இணைந்த வகையில சுகாதார பணியாளர்களையும் இராணுவத்தையும் போலீஸையும் இணைச்சி இந்த ஒழுங்கமைப்பு வசதிகள் செய்யப்பட்டிருக்க வேணும் என்று சொல்லப்படுது. ஆனால் இது எதையுமே செய்யாமல் அரசாங்கம் திடீரென்று புனித தந்ததாதுவை பார்க்க பொதுமக்களை அனுமதிச்சதானது இந்த நெருக்கடிகளுக்கும் உயிரிழப்புகளுக்கும் காரணம் என்று சொல்லப்படுது. அதே நேரத்துல புனித வலயமாக இருக்கிற கண்டி தலதா மாளிகை பகுதியானது என்றும் இல்லாத வகையில் அசுத்தப்படுத்தப்பட்டிருக்கு என்றும் விமர்சனங்கள் சிங்கள ஊடகங்கள்ல முன்வைக்கப்பட்டிருக்கு. பொலித்தீன் பைகள் மற்றும் மக்கள் குடிபானங்களுக்கும் உணவுக்காகவும் எடுத்து செல்லப்பட்ட பொதிகள் எல்லாமே கண்டி தலதா மாளிகையை சுற்றி உள்ள பகுதிகளில் எறியப்பட்டிருக்கு. அதை அகற்றத்துக்காக இந்த கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தைச் சேர்ந்த சில பணியாளர்கள் இப்போது அங்கே கடமையில் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்று சிங்கள நண்பர்களுடைய சமூக வலைதளங்கள்ல சொல்லப்பட்டு வருது. தலதா மாளிகையில் வைக்கப்பட்டுள்ள புத்தருடைய புனித தந்ததாதுவை பார்த்து வழிபடுவதற்காக வருகை தந்திருந்த 6 பக்தர்கள் உயிரிழந்திருந்த போதிலும் இந்த விடயம் பொதுமக்கள் மத்தியில பெரிய செல்வாக்கை ஏற்படுத்தி இருக்கு. அரசாங்கம் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலை இலக்கு வச்சு இலவசமான ஒரு விளம்பரமாக தன்னை நோக்கி மக்களை திசை திருப்புற ஒரு வேலை திட்டமாக இந்த புனித தந்ததாதுவை நோக்கி மக்களை திருப்பி விட்டுருக்கு. இது சிங்கள மக்கள் மத்தியில பெரிய அளவில் எடுபட்டிருக்கு. என்னதான் இந்த சுற்றுச்சூழல் விமர்சகர்கள், எதிர்கட்சியினர் இந்த தலதா வந்தனாவ நிகழ்ச்சி குறித்து விமர்சனங்களையும் குற்றச்சாட்டுகளையும் முன்வைத்திருந்தாலும் கூட தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 1 மில்லியன் மக்கள், அதாவது 10 லட்சம் மக்கள் இந்த தந்ததாதுவை வழிபட்டு தேசிய மக்கள் சக்திக்கு தங்களுடைய நன்றிகளை தெரிவிச்சிருக்கணும். அது அப்படியே இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் வாக்காக மாறும் என்று தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் எதிர்பார்க்கலாம். இந்த இடத்தில் புனித தந்ததாது பற்றி சில வரலாற்று செய்திகளை பார்த்துட்டு போக வேணும். புனித தந்ததாது பற்றி நாங்கள் வரலாற்று புத்தகங்கள்ல படிச்சிருப்போம். அந்த நேரம் இது புத்தருடைய பல்தான் என்று யாருக்குமே தெரியாது. எனவே இது ஒரு மிக முக்கியமான பொருள் போல என்ற எண்ணத்துல படிச்சிருப்போம். ஸ்ரீ மேகவண்ணன் காலத்தில் தான் இந்தியாவிலிருந்து புத்தருடைய பல் ஆகிய இந்த புனித தந்ததாது இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டது. இப்படி இலங்கைக்கு கொண்டு வரப்பட்ட புனித தந்ததாது ஒவ்வொரு ஆட்சியாளர்களுடைய காலத்திலும் அவர்கள் எந்தெந்த பகுதிகளை தலைநகராக அமைச்சு ஆட்சி செய்யணுமோ அங்கு அதை வச்சு விகாரைகளை கட்டி வழிபட்டு வந்திருக்கணும். இலங்கையினுடைய அரசியல் வரலாற்றுல புனித தந்ததாதுக்கு மிக முக்கியமான இடம் இருக்கு. புனித தந்ததாதுவை எந்த மன்னன் வச்சிருக்கிறாரோ அவர்தான் இலங்கையை ஆள தகுதி வாய்ந்தவர் என்ற ஒரு வரலாற்று கற்பிதம் இலங்கையில தொடர்ச்சியாக பின்பற்றப்பட்டு வந்திருக்கு. வரலாற்றில் மன்னர்கள் மற்றும் காலனியாதிக்கவாதிகள் மட்டுமே இந்த புனித தந்ததாதுவை ஆட்சியின் அடையாளமாக, ஆட்சிக்கு கௌரவம் அளிக்கிற ஒரு விடயமாக பார்க்கையில, நவீன இலங்கையினுடைய வரலாற்றுல ஆட்சி பீடம் ஏறிய அத்தனை ஜனாதிபதிகளும் புனித தந்ததாதுவை தொட்டு வணங்குறதையும் அது தங்களுடைய ஆட்சியினுடைய ஒரு குறியீடாகவுமே வச்சு வழிபட்டு வந்திருக்கிறார். உதாரணத்துக்கு சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க, ரணில் விக்ரமசிங்க, அதுக்கு பிறகு வந்த மஹிந்த ராஜபக்ச, கோட்டபாய ராஜபக்ச என்று சொல்லி எல்லாருமே ஆட்சி பொறுப்பை ஏற்ற உடனே தலதா மாளிகைக்கு போய் புனித தந்ததாதுவை வழிபட்டு வர்றது ஒரு மரபாக வச்சிருக்கிறார். இப்போது ஆட்சியில் இருக்கிற ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அடிப்படையில ஒரு இடதுசாரி என்று தன்னை அடையாளப்படுத்தி கொண்டவர் ஆனபடியால் அவர் இந்த புனித தந்தாது விடயத்துல அவ்வளவு கவனம் செலுத்த மாட்டார், போய் வழிபட மாட்டார் என்றெல்லாம் ஆரம்பத்தில் சொல்லப்பட்டது. ஆனால் அவர் ஆட்சி பீடம் ஏறி சில மாதங்கள்ல கண்டிக்கு போய் புனித தந்ததாதுவை வழிபட்டார். அதற்கு பிறகு அவர் 16 வருடங்களுக்கு பிறகு புனித தந்ததாதுவை இலங்கை வாழ் மக்களும் பார்வையிட வேணும் என்ற நோக்கத்தோட மக்கள் பார்வைக்காக அதை திறந்தும் விட்டிருக்கிறார் என்பது இங்கே குறிப்பிடத்தக்கது. இந்த புனித தந்தாது பற்றிய வரலாற்றை தாது வம்சம் என்ற இலக்கியம் தான் சொல்லுது. எப்படி இலங்கை தீவின்ற பௌத்த வரலாற்றை மகாவம்சம் சொல்லுதோ அதே மாதிரி இந்த புனித தந்ததாது பற்றிய வரலாற்றை தாது வம்சம் சொல்லுது. சீன தூதரகத்தின் அரசியல் பிரிவு தலைவர் தமிழ் கட்சிகளினுடைய தலைவர்களை சந்திச்சு வருகிறார். சீன தூதரகத்துக்கும் தமிழ் தலைவர்களுக்கும் இடையில் ஒரு உறவு பாலத்தை ஏற்படுத்துறது, அதே நேரத்துல வடக்கு கிழக்குல சீனாவினுடைய அபிவிருத்தி வேலை திட்டங்களை முன்னெடுக்கிறது போன்ற நோக்கங்களை மையப்படுத்தி இந்த சந்திப்புகள் நடந்து வருகிறதாம். இதே நேரத்துல தமிழ் தலைவர்களை சந்திக்கிற சீன தூதுவர் உங்களுக்கு என்னென்ன வகையான அபிவிருத்திகள் தேவை, அதுக்குரிய முன்வரவுகளை தாங்கோ, அதனை நாங்கள் செய்வோம் என்ற வாக்குறுதிகளையும் வழங்கி வருகிறார். இந்நிலையில் கடந்த சில வாரங்களுக்கு முன்னர் ஸ்ரீரெலோ கட்சியினுடைய செயலாளர் ப. உதயராசா அவர்களை சீன தூதரக அரசியல் பிரிவு அதிகாரி சந்திச்சிருக்கிறார். இதே நேரத்தில் ஏனைய சில தமிழ் அரசியல் கட்சிகளுடைய தலைவர்களையும் சீன தூதர் சந்திச்சிருக்கிறார். இப்படி அரசியல் தலைவர்களை சந்திச்ச இடத்துல யாழ்ப்பாணத்துல தாங்கள் மேற்கொள்ள இருந்த மின்சார அபிவிருத்தி வேலை திட்டம் குறித்து ஏற்பட்ட இடையூறுகளும் அதனால் அந்த அபிவிருத்தி வேலை திட்டங்கள் தடைப்பட்டது குறித்தும் தன்னுடைய வருத்தத்தை அவர் தெரிவிச்சிருக்கிறார். அதே நேரத்தில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் சீனா தொடர்பில் தெரிவித்து வருகிற கருத்துக்கள் தொடர்பில் தங்களோட அதிருப்தியையும் அவர் அங்கே வெளியிட்டிருக்கிறார். நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் இந்தியாவை ஆதரிப்பது அவருடைய அரசியல் நிலைப்பாடு எனவும், அதற்காக ஏன் சீனாவை அவர் எதிர்க்கிறார் எனவும் தாம் ஒருபோதும் இந்தியாவுக்கு எதிராக செயற்படவில்லை என்றும் சீன தூதரக அரசியல் பிரிவு அதிகாரி அந்த அரசியல் தலைவருக்கு சொல்லியிருக்கிறார். இதேவேளை இலங்கை தமிழரசு கட்சியின் அரசியல் தலைவர்களையும் தான் சந்திச்சு வருகிறதாக அவர் அங்கே குறிப்பிட்டிருக்கிறார். அண்மையில ஊடகங்களை சந்திச்ச பிரதமர் ஹரணி அமரசூரிய அவர்கள் தான் தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர் தானே தவிர ஜேவிபியின் உறுப்பினர் அல்ல என்று தெரிவித்திருக்கிறார். அதே மாதிரி நீதியமைச்சர் ஹர்சன நாணயக்காரவும் தான் ஜேவிபி உறுப்பினர் அல்ல, தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர் என்று சொல்லி இருக்கிறார். இந்த விடயத்தால அதிருப்தி அடைஞ்சிருக்கிற ஜேவிபி தன்னுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மத்தியில கடும் உத்தரவு ஒன்றை பிறப்பிச்சிருக்காங்க. என்னென்னு சொன்னால், எதிர்காலத்துல இது மாதிரியான கேள்விகள் எழுப்பப்படும் போது ஜேவிபி உறுப்பினர் என்று பதில் சொல்வதில் உங்களுக்கு ஏதாவது சிரமங்கள் இருந்தால் பரவாயில்லை, அதை அப்படியே விட்டுட்டு கட்சிக்கோ அல்லது அரசாங்கத்துக்கோ பாதிப்பு ஏற்படுத்தாத வகையில பதிலை சொல்லுங்கோ என்று உத்தரவிட்டிருக்கு. என்ன இருந்தாலும் இந்த அரசாங்கத்துல 159 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கணும். அதுல 60 பேர் தான் ஜேவிபி நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அதாவது ஜேவிபிக்கு உருத்தான உறுப்பினர்கள். மிகுதி பேர் தேசிய மக்கள் சக்தியினுடைய உறுப்பினர்கள். இந்த இடத்துல உங்களுக்கு சந்தேகம் வரலாம், ஜேவிபிக்கும் தேசிய மக்கள் சக்திக்கும் என்ன வித்தியாசம் என்று. அது வடக்கில் இருக்கிற அநேகமான ஆட்களுக்கு இருக்கிற சந்தேகம் தான், பெரிய வித்தியாசம் இல்லை. நான் நினைக்கிறேன் 2015க்கு பிறகுதான் தேசிய மக்கள் சக்தி உருவானது. தேசிய மக்கள் சக்தியின் 159 நாடாளுமன்ற உறுப்பினர்கள்ல 60 பேருமே 2015ஆம் ஆண்டுக்கு முதல் இருந்த ஜேவிபியினுடைய உறுப்பினர்களாக இருக்க வாய்ப்பு இருக்கு. மிகுதி பேர் தான் 2015ஆம் ஆண்டுக்கு பிறகு உருவாக்கப்பட்ட தேசிய மக்கள் சக்தியினுடைய உறுப்பினர்களாக இருக்கலாம். எனவேதான் இப்போது இந்த 189 பேர்லையும் ரெண்டு பிரிவு உருவாகியிருக்கு. இந்த பிரிவானது எதிர்காலத்துல அரசாங்கத்தை பாதிக்க போற விடயமாகத்தான் மாறும். இப்போதே இந்த தேர்தலில், உள்ளூராட்சி சபை தேர்தலில் ஜேவிபியினரை சேர்ந்த அந்த 60 நாடாளுமன்ற உறுப்பினர்களும் தான் கடும் பாடுபட்டு கொண்டிருக்கணுமாம். பிரச்சார நடவடிக்கைகள்ல மும்முரமாக ஈடுபட்டு கொண்டிருக்கணுமாம். ஏனைய தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்கள் பெரிய அளவுல இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் பரப்புரைகள்ல ஈடுபடவில்லையாம். குறிப்பாக பிரதமர் ஹரணி அமரசூரியவை தவிர ஏனைய தேசிய மக்கள் சக்தியினுடைய உறுப்பினர்கள் இதுல பெருசாக ஆர்வம் காட்டவில்லையாம். ஆரம்பத்துல இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் பரப்புரைகளில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஈடுபடுறது இல்லை என்றுதான் முடிவெடுக்கப்பட்டிருந்தது. ஆனால் தேசிய மக்கள் சக்திக்குள்ள இப்படி ஒரு பிளவு வந்ததுக்கு பிறகு, அதாவது ஜேவிபியினர் மட்டும்தான் பரப்புரையில ஈடுபடுகிறோம், தேசிய மக்கள் சக்தியினர் பரப்புரையில ஈடுபட இல்லை என்ற விடயம் வெளியே தெரிஞ்சதுக்கு பிறகு வேற வழியே இல்லாமல் தவிர்க்க முடியாதபடி ஜனாதிபதி நேரடியாக களத்தில் இறங்கி இருக்கிறார். அதனாலதான் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா மற்றும் ஜேவிபியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் எல்லாருமே வடக்கு கிழக்கு உள்ளிட்ட நாடு முழுவதுமே அசுரத்தனமான பரப்புரைகள்ல ஈடுபட்டு வருகிறோம். இந்த தேர்தலுக்கு முதல் நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி, ஜேவிபி, தேசிய மக்கள் சக்தி ரெண்டும் சேர்ந்து 43 வீதமான வாக்குகளை பெற்றிருந்தது. ஆனால் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் 50 வீதமான வாக்குகளை பெற வேணும் என்ற முடிவோடு தான் இப்ப ஜேவிபி களத்துல நிற்கிறான். அப்படி உள்ளூராட்சி சபை தேர்தலில் ஜேவிபி 50 வீதமான வாக்குகளை பெறுமாக இருந்தால் அது தேசிய மக்கள் சக்தியின் வெற்றியாக பார்க்கப்படாது, ஜேவிபியினுடைய வெற்றியாகத்தான் பார்க்கப்படும். ஜேவிபி இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கு போட்ட உழைப்பின் பெறுபேறாகத்தான் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலின் 50 வீதமான வாக்களிப்பு வெற்றி கொள்ளப்படும். எனவே அந்த இடத்துல தேசிய மக்கள் சக்தி என்கிற ஜேவிபிக்குள்ள இருக்கிற அந்த பிரிவினர் கொஞ்சம் அடக்கி ஒடுக்கப்படுவார்கள். இப்போது இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்குள்ள இப்படி ஒரு சின்ன கீறல் தான் விழுந்திருக்கு. இது எதிர்காலத்துல பெரிய அதல பாதாளங்களாக மாறவும் வாய்ப்பு இருக்கு. இதே நேரத்தில் அண்மை காலமாக தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் மீது சமூக வலைதளங்களில் கடுமையான விமர்சனங்கள் முன்வைக்கப்படுது. அதுக்கு அவர்கள் சமூக வலைதளங்கள்ல கடந்த காலங்களில் போட்ட பதிவுகளே பிரதான காரணமாக மாறியிருக்கு. குறிப்பாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சமூக வலைதளங்கள்ல தெரிவித்த கருத்துக்கள், ஊடகங்களுக்கு தெரிவித்த கருத்துக்கள், உதாரணமாக பயங்கரவாத தடை சட்டம் பற்றி இவர்கள் கதைத்த கதைகள் எல்லாமே இப்போது மீள அவர்களுக்கு எதிர்பரப்புரைகளுக்காக பயன்படுத்தப்பட்டு வருது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் முழுக்க முழுக்க சமூக வலைதளங்களில் மேற்கொண்ட பரப்புரைகளின் அடிப்படையிலேயே ஆட்சியை பிடிச்சது. இன்றைக்கு அந்த சமூக வலைதளங்களே தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்கு சவாலானதாக மாறி வருது. எனவே சமூக வலைதளங்கள்ல கடுமையான பிரச்சாரங்களை மேற்கொள்றதுக்கான பிரிவுகளும் தேசிய மக்கள் சக்தி சார்பில் உருவாக்கப்பட்டிருக்கான். அதே நேரத்தில் எந்தெந்த இடத்துல எல்லாம் தேசிய மக்கள் சக்தி தோற்கும், எந்தெந்த இடங்கள் எல்லாம் வெற்றி பெறும் என்பதை கணிப்பிட்டு வெற்றி பெற வாய்ப்புள்ள இடங்கள்ல மட்டும் அதிகமான பரப்புரைகளை மேற்கொள்றதுக்கும் தேசிய மக்கள் சக்தி முடிவெடுத்திருக்கான். அதன் அடிப்படையில தான் வடக்குல தேசிய மக்கள் சக்திக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு, தாங்கள் எப்படியாவது வெல்லுவோம் என்று அந்த இடங்கள்ல அதிகமான பரப்புரைகளை தேசிய மக்கள் சக்தி முன்னெடுத்து வருது. அடுத்து பட்டலந்த சித்திரவதை கூடம் பற்றிய ஒரு செய்தி, இதுவும் கிசுகிசுவாக பேசப்பட்டிருக்கிற ஒரு செய்தி. பட்டலந்த சித்திரவதை கூடம் பற்றி கடந்த சில வாரங்களாக இலங்கையில பேசிக் கொண்டிருக்கிறோம். அதை சர்வதேச ஊடகமான அல் ஜசீரா கிளறி விட்டிருந்தது. 1988-89 ஆண்டு கால பகுதியில இளைஞர் விவகார வேலைவாய்ப்பு அமைச்சராக ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் இருந்தார். அவர் அப்படி பொறுப்பு வைக்கும் போது நாட்டில் ஜேவிபி இளைஞர்கள் புரட்சியில ஈடுபட்டுச்சுன்னா அந்த புரட்சியில ஈடுபட்ட இளைஞர்களை கைது செய்து கடத்தி காணாமலாக்கி மிக மோசமான சித்திரவதைகள் செய்யப்பட்டன. அப்படி சித்திரவதை செய்யப்பட்ட ஒரு இடமாகத்தான் பட்டலந்த சொல்லப்பட்டது. அண்மையில அல் ஜசீரா அது தொடர்பான அறிக்கையை வெளியிட்டு இந்த குற்றச்சாட்டுகளோட ரணில் விக்ரமசிங்கவுக்கு இருக்கிற தொடர்பையும் அம்பலப்படுத்தி இருந்தது. இப்படி அல் ஜசீரா இந்த விடயத்தை வெளிப்படுத்தினதை அடுத்து தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்கு அது பெரிய சவாலாக மாறினது. ஏனென்றால் இன்றைக்கு ஆட்சியில இருக்கிற தேசிய மக்கள் சக்தியினுடைய முன்னாள் போராளிகள் தான் இந்த பட்டலந்தாவில சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டவர்கள். இப்படி கொலை செய்யப்பட்ட தனது உறுப்பினர்களுக்கு எந்த விதமான நீதியையும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் கூட பெற்றுக் கொடுக்க இல்லை என்ற ஒரு விமர்சனம் உருவாக வழிக்கிட வேற வழியே இல்லாமல் இந்த பட்டலந்த விவகாரத்தை பாராளுமன்றத்துல பேசுறதுக்கு நாளை ஒதுக்கினது. அதன்படி இந்த மாதத்தின் தொடக்க பகுதியில பட்டலந்த விவகாரம் குறித்து பாராளுமன்றத்தில் விவாதம் நடந்தது. இந்த பட்டலந்த விவகாரத்தை தேசிய மக்கள் சக்தி ரணிலுக்கு எதிரானதாகத்தான் கையாண்டது. அதாவது ரணில் தப்பித்தவரையும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்கு சவால் மிக்கவராக மாறக்கூடாது, அவருடைய அரசியலை அஸ்தமிக்க செய்ய வேணும், அவரை அரசியல் அரங்கிலிருந்து ஓரங்கட்டுறதுக்கு இந்த பட்டலந்த விவகாரத்தை பயன்படுத்தலாம் என்ற முடிவோடு தான் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அதை பாராளுமன்றத்துக்குள்ள கொண்டு போனது. ஆனால் பாராளுமன்றத்திலேயோ ஐக்கிய மக்கள் சக்தியினரும் பொதுஜன பெரமுனவினரும் செய்த விவாதங்களால் தேசிய மக்கள் சக்தி கடுமையாக பாதிக்கப்பட்டது. குறிப்பாக ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் 1988-89 காலப்பகுதியில ஜேவிபி செய்த சித்திரவதைகள், மனித கடத்தல்கள், கொலைகள் பற்றிய பெரிய பட்டியலையே வாய்ச்சார். அதற்கான ஆதாரபூர்வமான தகவல்களையும் அவர் அங்கே வெளியிட்டார். அதே மாதிரி ஏனைய நாடாளுமன்ற உறுப்பினர்களும் ஜேவிபி அந்த நேரத்தில் செய்த படுகொலைகள் பற்றி ஆழமாக உரையாற்றி இருந்துச்சு. எனவே இந்த விடயத்துல தேசிய மக்கள் சக்தி பாராளுமன்றத்துக்குள் பெரிய அடி வாங்கி கொண்டது. தேசிய மக்கள் சக்தி பட்டலந்த சித்திரவதை கூட விவகாரத்தை ரணில் விக்ரமசிங்கனுடைய அரசியலை அழிக்க பயன்படுத்த யோசிச்சது. ஆனால் அது மறுவளமாக திரும்பி தேசிய மக்கள் சக்தியினுடைய அரசியலையே இல்லாமலாக்க பார்த்தது. எனவே இதுல கொஞ்சம் உஷாராகின தேசிய மக்கள் சக்தி அத்தோட பட்டலந்த சித்திரவதை கூட விவாதத்தை நிறுத்தி இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல், அதாவது மே 6ஆம் திகதிக்கு பிறகு மே 8, 9ஆம் திகதிகளில் பாராளுமன்றத்துல பட்டலந்த குறித்த விவாதத்தை மேற்கொள்ளலாம் என்று அறிவிச்சது. ஆனால் இப்ப அதுலேயும் கொஞ்சம் தேசிய மக்கள் சக்தி யோசிக்குதான். இதை தொடர்ந்து பேசு பொருளாக்கினால் தொடர்ந்தும் ஜேவிபி செய்த கொலைகள், கடத்தல்கள் பற்றி எல்லாருமே கதைச்சு கொண்டிருப்பினும் ஊடகங்கள் மற்றும் சமூக வலைதளங்கள் அது பெரிய பேசு பொருளாக மாறும். ஏற்கனவே தேசிய மக்கள் சக்தி கொடுத்த வாக்குறுதிகள்ல எதையுமே நிறைவேற்ற இல்லை என்ற குற்றச்சாட்டு, விமர்சனம் எல்லாமே தெற்குல முன்வைக்கப்படுது. இப்படி பட்டலந்த விவகாரமும் கிளறப்பட்டு தேசிய மக்கள் சக்தி ஆகிய ஜேவிபி கடந்த காலங்களில் செய்த கொடூரங்கள் எல்லாம் மக்கள் நினைவுக்கு வந்தால் அது மேலும் அரசாங்கத்தை பாதிக்கும். அரசாங்கத்தை அரவாசிலேயே விட்டுட்டு வீட்டுக்கு போக வேண்டி வரும். எனவே மே 8, 9ஆம் தேதிகளில் இந்த விடயத்தை பற்றி, அதாவது பட்டலந்த விவகாரத்தை பற்றி பேசுறதை பற்றி இப்ப கொஞ்சம் யோசிக்குதான். எல்லாருமே இந்த விடயத்தை மறந்திருந்தா அப்படியே தள்ளி போட்டு தள்ளி போட்டு இன்னும் எவ்வளவு காலத்துக்கு இதை நீடிக்கலுமோ அவ்வளவு காலத்துக்கு நீடிச்சு இந்த பட்டலந்த விவகாரத்தை மறக்க செய்யலாம் என்றும் இப்ப தேசிய மக்கள் சக்தி யோசிக்குதான்.